ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு அந்த நெய் காஞ்சோடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் வெடிக்க விடணும். நான் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை மெலிசு மெலிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நல்லா வதங்கினோடனே இந்த Biriyani க்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுதை வந்து இதில் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கணும். பிறகு கட் பண்ணி வச்ச ஒரு பெரிய தக்காளி பழத்தை இதோடு சேர்த்து வதக்கிட்டு கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிட்டோன்னா தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கிரும். நான் வந்து கேரட்டு, பீன்ஸு, வேக வச்ச கொண்டக்கடலை இது எல்லாத்தையும் நான் இந்த வெஜிடபிள் ரைஸ்க்கு சேர்க்குறேன். நீங்கள் வேறு ஏதாவது உங்களுக்கு விருப்பமான வெஜிடபிள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1.5 டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் சோம்புத்தூள், 1/4 டீஸ்பூன் பட்டை இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 20 நிமிஷத்துக்கு பாஸ்மதி ரைஸை ஊற வச்சு தண்ணி இல்லாமல் வடித்து இந்த காய்கறி கலவையோடு சேர்த்துக்கணும். கெட்டியான தயிர் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த ரைஸ்க்கு தேவையான உப்பை சேர்த்துருங்க. இந்த நேரத்தில் ஒரு கப்பு பாஸ்மதி ரைஸ்க்கு 1.5 கப்பு தண்ணி வீதம் நீங்கள் வந்து சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். நல்லா எல்லாத்தையும் கிளறி விட்டுட்டு கொஞ்சம் போல் கொத்தமல்லி புதினா தூவிக்கலாம் மேலாக. குக்கரை மூடிட்டு ஒரு 2 விசிலுக்கு வச்சு எடுத்தோன்னா சரியாக இருக்கும். இந்த சாதத்தை கிளறும்போது அடியில் கொடுத்து சின்ன கரண்டி வச்சு மெதுவாக கிளறி விடணும். குழச்சிடாமல் இருக்கணும். கொஞ்சம் ஆறினோன்னே சரியாக வந்துடும். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அல்லது நீங்கள் வேறு வித்தியாசமான முறையில் இந்த ரைஸை செய்வீங்கனாக்கா அது எப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.